எனது பேர் சுந்தர். நான் managing director of Millet Foundation அப்படி நிறுவனம். அஹ், திரு பாலகிருஷ்ணன் அவர்கள், இவர் வந்து மலேசியாவில் இருக்கக்கூடிய தமிழர் வர்த்தக சங்கத்துடைய தலைவர். அஹ், திரு ரவி ரகுபதி, இவர் வந்து மல அதாவது மெல்போர்ன் ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்திருக்காரு. அதுக்கப்புறம் திரு தாமோதர் அவர்கள், அவர் வந்து அஹ், கொரியாவுடைய அஹ், சவுத் கொரியாவுடைய தமிழ் சங்கத்துடைய தலைவர் அண்டு சர்வதேச ஒருங்கிணைப்பாளர். இந்த நிகழ்வுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மேற்படி குறிப்பிட்டபடி சர்வதேச தமிழர் வர்த்தக மாநாடு அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து தேதிகளில் மலேசியாவில் இருக்கக்கூடிய ஷா அலாம் அப்படின்ற இடத்துல ஏற்பாடு செஞ்சுருக்கோம். ஆஹ், அதாவது உலகத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஹ், அதுக்கு ஆன்சர் வந்து இல்லை. முதல்ல உலகத்திலே முதல் முதலாக தமிழர்களுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் பொருளுக்காகவும் தமிழ்நாட்டு பொருட்களை தரணியெங்கும் கொ- செல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கோடு ஏற்படுத்தப்பட்ட ஒரு மாபெரும் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் குறிப்பாக தமிழ்நாட்டு பொருட்களை அங்கே கொண்டு போய் காட்சிப்படுத்துகிறோம். ஏறக்குறைய ஒரு எண்பது ஸ்டால் அமைச்சு காட்சிப்படுத்துகிறோம். மலேசியாவில் இருக்கக்கூடிய வர்த்தகரில் அங்கே அவங்க ப்ராடக்டை காட்சிப்படுத்தி ஒரு பிஸ்னஸ் இன்டகிரேஷன் ஏற்பாடு பண்ணுறோம். ஒன்று, இங்கேருந்து ஒரு தரமான பொருட்கள், அதாவது விளைபொருட்களாக இருக்கலாம், அல்லது ஃபுட் ப்ராடக்டாக இருக்கலாம், அல்லது சர்வீசஸாக இருக்கலாம், டெக்னாலஜியாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா டிஷர்ட் மாதிரி ப்ராடக்டாக இருக்கலாம். அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த கண்ட்ரிக்கு இங்கேருந்து அதை கொண்டு போய் நேரடியாக கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஏற்பாடு செஞ்சுருக்கோம். ஆஹ் இதன் மூலம் மலேசியாவில் ஹப்பாக வச்சு இந்த பொருட்களை வேர்ல்டு ஃபுல்லாக கொண்டு போகக்கூடிய ஒரு மாபெரும் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு ஏறக்குறைய ஒரு பயன் பதினஞ்சு கண்ட்ரிலேருந்து தமிழ் மக்கள் வராங்க. அதாவது தமிழ் ஆர்வலர்னு சொல்லும்போது அஹ், தமிழ் வியாபாரிகள் வராங்க. அவங்க நம்ம அவ- நம்ம தமிழ்நாட்டு ப்ராடக்டை எப்படி அவங்க கண்ட்ரி கொண்டு போகலான்ற ஒரு ஆர்வத்திலையும், தமிழ் மக்களுக்கும் தமிழ் நாட்டுக்கும் தமிழ் மண்ணுக்கும் ஏதாவது செய்ய வேண்டும் ஒரு நோக்கத்தில் வரக்கூடிய மக்களாக வராங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி முழுவதும் தமிழ் மட்டுமே பேசப்படும். அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உடை கூட எப்படி சொல்லியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் வந்து சேரீயில் தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆண்கள் வந்து வேட்டி சட்டையில் வரணும்னு சொல்லியிருக்கோம். அந்த நிகழ்ச்சி நான்கு நாள் நிகழ்ச்சி வந்து தமிழில் மட்டும் பேசப்படும். தமிழ் உணர்வோடு ஒரு பதினஞ்சு கண்ட்ரியில் வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த கட்டமைப்போல் ரெடி பண்ணுறோம். இது ஏற்கனவே நீங்கள் செஞ்சுருக்கீங்களா அப்படின்னா, சார் ஆமாம் சார் செஞ்சுருக்கோம் சார். கரண்ட் இரண்டு வருடமாக திரு பாலகிருஷ்ணன் அவருடைய அஹ், ஒரு சீரிய முயற்சியில் இங்கே பொருட்களை வந்து ஏறக்குறைய ரெண்டு வருடம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி இந்த நபர் வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றியை கண்டுட்டார். இந்த வெற்றியை அடுத்த கட்டத்துக்கு உலகம் ஃபுல்லாக கொண்டு போகணும் அப்படின்னு என்ன ஒரு அமைப்பு தான் இந்த விஷயம் எடுத்திருக்கோம். இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் ஆழமாக பதிவுபடுத்த என்னங்கன்னா, இதில் எந்த இடத்துல வந்து தமிழர்கள் ஏமாந்து போகக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். இதையும் தாண்டி எங்களுடைய பெரிய நோக்கம் சமுதாயம் சார்ந்த பொருளாதாரம். சமுதாயம் சார்ந்த பொருளாதாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அவங்க வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு தொழில் முனைவை உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கம். பெண்களாக இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம். அதே மலேசியாவில் செக் பண்ணி பார்த்தோம், ஏறக்குறைய ஒரு நூறு தொழில் முனைவரில் இந்த சமுதாயம் சார்ந்த பொருளாதாரத்தை கொண்டு வந்துட்டோம். அங்கங்கே வேலை ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்கலாம் வந்து இப்போ இன்றைக்கி சின்ன சின்ன தொழில் ஆரம்பித்து அவங்க ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை செஞ்சிட்டோம். இதை தொட்டு அடுத்தது இலங்கைக்கு போகிறோம். அடுத்த ஒரு ஐந்து ஆண்டுகளுக்குள்ள ஒரு இருபத்தஞ்சி கண்ட்ரியில் இந்த விஷயத்தை கொண்டு போகக்கூடிய ஒரு கட்டமைப்பு ரெடி பண்ணியிருக்கோம். அதோடைய நோக்கத்தை தான் நீங்கள் வந்திருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. உங்கள் ப்ரெஸ் ரிலீஸில் இதுக்கு உண்டான எல்லா விஷயம் டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம், பாருங்கள். திரும்ப ஒரு சொல்கிறேன், உலகத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கா அப்படின்னா கண்டிப்பான முறையில் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சீரிய முயற்சி எடுத்து போகிறோம். இது கண்டிப்பான முறையில் உலகம் முழுவதும் பேசும் பொருளாக இருக்கட்டும், தமிழ்நாடோட பொருளாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கட்டும். அது போக எங்களுடைய பெரிய டார்கெட் என்ன வச்சுருக்கோம்னு கேட்டிங்கன்னா, மலேசியாவில் இருக்கக்கூடிய இன்றைக்கி contribution point nine percent G D P அப்படின்றது இந்தியாவோட கான்ட்ரிபியூஷனாக இருக்குது. அதை வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறில் வந்து அஞ்சு பர்சன்டாக கொண்டு போகணுன்றது பெரிய டார்கெட் எடுத்து ஒர்க் பண்ண போகிறோம். அந்த அஞ்சு பர்சன்ட் அப்படின்ற டார்கெட் ப்ராடக்ட் எங்கே வரப்போ எங்கேருந்து வரப்போகுதுன்னா தமிழ்நாட்டிலேருந்து கொண்டு போக போகிறோம். இதுதான் எங்களுடைய பெரிய நோக்கம். ஸோ நண்பர்களே, இது இந்த விஷயத்தை வந்து நீங்கள் எல்லா தமிழர்கிட்ட, அதாவது இங்கே தமிழ்நாட்டில் பொருட்கள் இங்கே நிறைய இருக்குது, இந்த பக்கம் தேடல் நிறைய இருக்குது, இந்த பக்கம் உலகம் ஃபுல்லும், சரிங்களா? இன்றைக்கி பெரிய சிக்கல்னால் இந்த கனெக்டிங் டாட்ஸ் தான் இன்றைக்கி பெரிய சிக்கலாக இருக்குது, சரிங்களா? அவங்க வேணும் வேணும் கேட்டுட்டு இருக்காங்க, இங்கே பொருளை வச்சுட்டு இருக்கோம். அந்த கர கரெக்டான ஒரு கட்டுமானம், அது கட்டமைப்பு இல்லாதனால நம்ம இந்த பொருட்கள்லாம் வந்து உலகம் ஃபுல்லாக கொண்டு போக முடியாத ஒரு சூழல் இருக்குது. அதுக்கு உண்டான விடை தான் இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுங்க. என்னுடைய சைட்லேருந்து இந்த பிரீஃப் உங்களுக்கு போதும்னு நினைக்கிறேன். உங்கள் சைட்லேருந்து ஏதாவது கேள்விகள் இருந்தால் ஓ டு you.
அரசு சார்பில் ஏதாவது?
சரி, இது முழுவதும் வந்து சார் அரசை சாவதா சாராத விஷயம். எங்கள் நிறுவனம் மில்லட் ஃபவுண்டேஷன், டான் மில்லட்ஸ் மற்றும் இங்கே மலேசியாவில் இருக்கக்கூடிய தமிழர் வர்த்தக சம் சங்கம் இரண்டு பேரும் சேர்ந்து செய்கிறோம். இதுக்கு வந்து ஆர்பிஜி குரூப் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியாவிலேருந்து அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க ஏறக்குறைய ஒரு முப்பத்தி ஏழு கண்ட்ரியில் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய இன்னொரு நிறுவனம் ஆசியா ஏஷியன் இந்தியா ஃபெடரேஷன் சொல்லிட்டு அதோடைய தலைவர் திரு ரவி ரகுபதி. நாங்கள் நாலு பேர் தான் மெயினாக இதை எடுத்து செய்கிறோம் சார். இது வந்து கவர்மெண்ட்டுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை
மெயினாக வந்து என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் மெயினாக இருக்கு?
சார். அதாவது தமிழ்நாட்டில் விளையக்கூடிய பாரம்பரிய உணவுப் பொருட்கள் அதோட வேல்யூடு ப்ராடக்ட் சார். அதுக்கப்புறம் தென்னை பொருட்கள், பனைநார் பொருட்கள், ட்ரெடிஷ்னல் ரைஸு, சிறுதானியங்கள், இதுதான் நாங்கள் முன்வைக்கிறோம் சார். சிறுதானியத்துடைய மதிப்பு வந்து நம்ம ஊரில் யாரும் வந்து பெருசாக எடுத்துக்கிறலைங்க. ஆனால் உலகம் முழுவதும் கையெடுத்து கும்பிடக்கூடிய பெரிய நிகழ்ச்சி சிறுதானியத்தை பார்க்குறோம். ஸோ சிறுதானியம், சிறுதானிய வேல்யூ ப்ராடக்ட் கொண்டு போகிறோம். சிறுதானியத்துக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து ரெஸ்டாரண்ட் பண்ணக்கூடிய வேலைகள் நாங்கள் செஞ்சுட்ருக்கோம் சார். உலகம் ஃபுல்லாக கொண்டு போகக்கூடிய வேலையை பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? இது இது போக டெக்னாலஜி ரிக்குவயர்மெண்ட் கேட்குறாங்க. இந்த நல்ல டெக்னாலஜி இருக்குதுன்னா இங்கேருந்து கொண்டு போகிறோம். ட்ரோன் கேட்குறாங்க, கிளாத்திங் கேட்குறாங்க. என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, இது நாள் வரைக்கும் பல தரப்பட்ட மக்கள் வந்து இந்த எக்ஸ்போர்ட் அப்படின்ற முறையில் வந்து ஏமாற்றம் அடைந்திருக்காங்க. சரிங்களா? அந்த ஏமாற்றத்தை முதல்ல கட் பண்ணுறது அந்த கட்டமைப்பே சார். இந்த நான் இப்போ பண்ணக்கூடிய கட்டமைப்பில் வந்து அந்த ஏமாற்றம் அப்படின்றதுக்கு வாய்ப்பே இல்லாமல் ஒரு கட்டமைப்பை ரெடி பண்ணியிருக்கோம் சார். இதில்
சார், இங்கேருந்து மலேசியா வரக்கூடிய வியாபாரிகளோட பயண செலவு, அங்கே தங்கக்கூடிய இடம், இதையெல்லாம் யார் பார்த்துக்குவா? இல்லை அவங்களே தனியாக மேனேஜ் பண்ணிக்கணுமா?
அதாவதுமா இந்த நிகழ்ச்சி முழுவதும் எங்கள் நிறுவனமும் அதாவது தமிழர் வர்த்தக சங்கம் செய்கிறதுக்கு ரெண்டு கொள்கையை முடிவு வச்சுருக்கோம்மா. ஒன்று வந்து இந்த நிகழ்ச்சியில் ஒரு ரூபா கூட நாங்கள் ஸ்பான்சர்ஷிப் அப்படின்றது வாங்கி செய்யலை, எங்களுடைய ஓனாக தான் இதை செய்கிறோம். ஒன்று. இரண்டாவது, இதுக்குண்ட என்ன எக்ஸ்பென்ஸ் ஆகுதோ divided by number of people வராங்களா அதான் கொடுக்குறோம். இது இரண்டாவது. இந்த நிகழ்ச்சி மூலமாக ஒரு ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படின்ற மோட்டோ எங்களுக்கு கிடையாது. சரிங்களா? இது மூன்றாவது. எப்படி நம்ம ஸ்ட்ரக்சர் பண்ணிக்கணும்னு கேட்டிங்கன்னா, விமான செலவு அவங்களுடைய செலவில் விட்டுட்டோம், அவங்க புக் பண்ணிக்கலாம். இருபத்தி இரண்டாம் தேதி அங்கே வந்திருக்கேன் அப்படி சொல்லியிருக்கோம். இருபத்தி ஐந்தாம் தேதி வெளியாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். இருபத்தி ரெண்டாம் தேதி அவங்க வந்துட்டாங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி வர வரைக்கும் ஒரு உங்கள் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்தால் எப்படி ட்ரீட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஒரு மன்னருக்கு எப்படி ட்ரீட் பண்ணுவாங்களோ அந்த ட்ரீட்மெண்ட் நாங்கள் தொழில் முனைவர் கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். சரிங்களா? எப்படி நீங்கள் கேட்கலாம். அதாவதுங்க, நார்மலாக வந்து ஒரு எக்ஸிபிஷன் நடக்குன்னா ஒரு ஐநூறு கிலோ எடுத்துகிட்டு வந்தால் அந்த அந்த தொழில் முனைவர் ரொம்ப கஷ்டப்பட்டு கப்பலில் ஏற்றி பெரிய வேலை இருக்காது, சாதாரண வேலை கிடையாது. நாங்கள் என்ன செய்கிறோம், எங்களோட வேற ஒரு சென்னையில் இருக்குது, அங்கே கொடுத்துருங்க நீங்கள், நாங்கள் உங்கள் சார்பாக நாங்கள் உங்களுக்கு எக்ஸிபிஷன் இடத்துல கொண்டு வர சொல்கிறோம். இது யாருமே செய்யாத விஷயம் உலகத்திலே. சரிங்களா? ஒன்று. இரண்டாவது விஷயம் என்ன கேட்க சொல்கிறீங்கன்னா, ஒரு ஐநூறு கிலோ நாட்டு சக்கரை எடுத்து வராங்க, நானூறு கிலோ வித்துறாங்க, சாம்பிள் பண்ணுறாங்க, நூறு கிலோ மிஞ்சி போச்சுன்னா நீங்கள் திரும்ப கொண்டு வர அவசியம் இல்லை, நானே வாங்கிக்கிறோன்னு சொல்கிறோம். இதில் யாரும் செய்யாத விஷயம். இது இரண்டாவதுமா. மூன்றாவது, அன்னத்து நாளில் வந்து எங்களுடைய கமிட்மெண்ட் என்ன சொல்கிறோன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஆர்டர் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம். ஸோ இது மூன்றாவது விஷயம். நான்காவது விஷயம், அங்கே ஆர்டர் எடுக்க வரீங்க ஒரு ஆயிரம் பேர். அங்கே இருபத்தி மூன்றாம் தேதி தமிழர் வர்த்தக சங்கத்துடைய ஆண்டு விழா நடக்குது. அந்த ஆண்டு விழாவில் வந்து ஏறக்குறைய ஆய ஆயிரம் பேர் வராங்க. அந்த ஆயிரம் பேர் பொதுமக்கள், வியாபாரிகள் வராங்க. அந்த பொதுமக்களும் வியாபாரிகள் வந்து ஏதாவது ப்ராடக்டை எதிர்பார்த்து வராங்க. அவங்கள்ட்ட ப்ராடக்டை நீங்கள் விற்றுக்கலாம், சாம்பிள் எடுத்துக்கலாம், ஆர்டர் எடுத்துக்கலாம்னு சொல்கிறோம். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டோம்னா, ஆர்டர் எடுத்து இங்கே வந்துடுறாங்க, அதுக்கப்புறம் எக்ஸிக்யூட் பண்ணோம். அதை ஒரு ஐநூறு கிலோ ஆர்டர் எடுத்துகிட்டு வந்தாங்க, மலேசியாவுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா இங்கே தான் பெரிய சிக்கல் இருக்குது. நேரே நான் கலெக்ட் பண்ணேன்னு வைங்களேன், ஏதோ ஒரு சிக்கலில் வந்து மாட்டிக்கிறாங்க. அதுக்கும் நாங்கள் சிக்கலுக்கு என்ன தீர்வு கொடுக்குறோன்னு கேட்டிங்கன்னா, ப்ராடக்ட்டை நீங்கள் செஞ்சு எங்களுடைய சென்னை வேர்ஹவுஸில் கொடுத்தீங்கன்னா உங்கள் ப்ராடக்ட் நாங்கள் எங்கள் சார்பாக நாங்கள் அனுப்பிச்சிடுவோம், பேமெண்ட் அங்கேயே ரிலீஸ் பண்ணிடுறோம். ஸோ இந்த என்டையர் கட்டமைப்பில் வந்து உங்களுக்கு எந்த இடத்துலையும் தமிழர்களோ தமிழ் தமிழ்நாடு தொழிலர்களோ ப்ராடக்ட்டை வந்து ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் இல்லை.
சார், இப்போ லாஸ்ட் லாஸ்ட் இயர்ஸ்லேயே இது மாதிரி செஞ்சுருக்கீங்கன்னு சொன்னீங்க. இது மாதிரி இது வந்து எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சிருக்கு? இப்போ லாஸ்ட் இயர் நீங்கள் பண்ணும் பொழுது எவ்வளோ பேர் இங்கேருந்து வந்தாங்க? அதில் உங்களுக்கு எது என்னென்ன ப்ளஸ்ஸாக அங்கே நடந்தது?
அதாவதுமா இன்டர்நேஷ்னல் ப்ரோக்ராம் இதுதான் முதல் தடவை செய்கிறோமா. லாஸ்ட் டைம் பண்ணது வந்து கோயம்புத்தூரில் செஞ்சிருந்தோம். அங்கே ஒரு ஆறு கண்ட்ரியில் நாங்கள் வர வச்சுருந்தோம். இங்கே இருக்கக்கூடிய நூற்றி முப்பது தொழில் பண்ணியிருக்கக்கூடிய பீப்புளை வந்து கனெக்ட் பண்ணி ஒரு ஒரு இன்டகிரேஷன் பண்ணோம். அதில் ஏறக்குறைய எண்பத்தி மூணு பேரை வந்து நாங்கள் எக்ஸ்போர்ட்டரை நாங்கள் மாற்றிருக்கோமா. அவங்க இங்கே கட்டமைப்பு மாற்றிருக்காங்க. சரிங்களா? இது ஒன்று. இது வந்து எங்களுடைய நோக்கம், தமிழகத்தில் ஒரு பெரிய தொழில் மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு தான் எங்கள் நோக்கத்தை செய்கிறோம். இது வந்து ஒரு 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 பெரிய மூமெண்ட்டாக கொண்டு வரும். சரிங்களா? இது யாரும் செய்யாத விஷயம். நாங்கள் எடுத்துக்கிற விஷயம் வந்து பெரிய விஷயம், அது சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் இதை யாராவது செய்யலை அப்படின்னா அடுத்த ஐந்து வருஷத்தில் இந்த இந்த தம் பொருட்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச் ஆகிடும். எப்படி இன்றைக்கி தங்கத்துக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் நம்ம ஃபீல் பண்ணமோ அது மாதிரி இருக்குதுங்க. இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட பதிவு பண்ண ஆசைப்படுறேன். ரெண்டாயிரத்தி ஐம்பதில் ஒரு புள்ளி விவரம் சொல்லுது என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஐம்பதில் ஒரு பெரிய சிக்கல் உலகத்துக்கு வருது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபுட் ஷார்ட்டேஜ்னு வந்துட்டு நமக்கு இப்போ சாதாரணமாக எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கோம் அந்த மாதிரி கிடைக்காதுன்றாங்க. ஒரு பக்கம் வந்து நம்மளுடைய மக்கள் தொகை, இன்னொரு பக்கம் கிளைமேட்டிக் கண்டிஷன், இதெல்லாம் பார்க்கும்போது இன்றைக்குள்ள ப்ரொடக்ஷன் வந்து நமக்கு காணாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இப்போவே தயாராகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்கும். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் விஷயத்தை இன்றைக்கி நம்ம எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பான முறையில் அந்த ஃபுட் ஷார்ட்டேஜை வந்து நம்ம மீட் பண்ண முடியாது. உங்களால் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் இப்படி ஃபுட் ஷார்ட்டேஜ் வரும்போது தான் ரைஸ் அப்படின்ற விஷயமே பசுமை புரட்சின்னு வந்தது, உங்களுக்கு தெரியும், ரைட்டுங்களா? நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல ஆசைப்பட்றேன். அதாவது ஒரு நபருக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் அப்படின்ட்டு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த முப்பதாயிரத்தில் என்ன அடங்கும்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய ஏர்போர்ட்லேருந்து திரும்ப ஏர்போர்ட் வர வரைக்கும் எங்களுடைய பொறுப்பு, நாங்கள் எடுத்துக்கிறோம். ஏர்போர்ட்டில் பிக்கப் பண்ணுவோம். ஒரு நாலு ஃபோர் ஸ்டார் கேட்டகரி இருக்கக்கூடிய ஐசிடி அப்படின்ற ஹோட்டலில் மூன்று நாட்கள், மூன்று இரவு நான்கு நாட்கள் தங்கக்கூடிய ஏற்பாடு செஞ்சுருக்கோம். எக்ஸிபிஷன் ஸ்டால் கூட்டு போகிறோம். எக்ஸிபிஷனில் வந்து பத்துக்கு பத்து சைஸ் ஸ்டால் கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் அவங்களுடைய இன்டகிரேஷன் பண்ணுறதுக்கு மக்களை எல்லா ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துறோம். சாப்பாடு கொடுத்து கொடுத்துட்றோம். ஆறு பேர் சாப்பாடு கொடுத்துறோம். அப்புறம் வந்து கடைசி நாள் வந்து அங்களுடைய ஃபேமஸாக இருக்கிற முருகன் கோயில் கூட்டு போகிறோம். அங்கே உள்ள வணிக வளாகத்துக்கு கூட்டு போகிறோம். வணிகங்கள் எப்படி நடக்குன்னு பார்க்குறோம். அப்புறம் வந்து இருபத்தைந்தாம் நைட்டு வந்து அவங்கள நாங்கள் ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணோம். இதில் முன்னுக்கு முக்கியமான நிகழ்ச்சி என்னென்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய ஒரு ஆயிரம் பேருக்கு வந்து சிறுதானிய சாப்பாடு செஞ்சு கொடுக்குறோமா. அது வந்து
அவங்க ஃப்ளைட்டு அவங்க ச- அவங்களே
ஃப்ளைட் அவங்களே சேர்ந்ததுமா. நான் எங்களுடைய சார்ஜ் முப்பதாயிரம் ரூபாய்.
முப்பதாயிரம் ரூபாய்.
முப்பதாயிரம் ரூபாய் என்ன சார் உங்களுக்கு செலவாகுதுன்னா முப்பதாயிரம் செலவாகுது மேடம். முப்பதாயிரம் என்ன செலவாகுதோ அதை வாங்குறோம், சரிங்களா? ஆக்சுவலாக எங்களோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துக்கு மேலே போகுது. பட் இருந்தால் நம்ம அனௌன்ஸ் பண்ணிட்டோம். இதில் எங்கள் நோக்கம், நாங்கள் ஸ்பான்சர் வந்து இங்கே செய்யணும், எங்களுக்கு எங்களுடைய கொள்கையில் இல்லை. என்ன செலவாகுதோ அதை மக்கள்கிட்ட கொடுக்குறோம். நாங்கள் இன்னொரு ஸ்டெப் மேலே போய் என்ன சொல்லிட்டோம்னா, எங்கள் என்ன செலவோ நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம்னு சொல்லிட்டோம் வர்றவங்களுக்கு. அந்த அளவுக்கு நாங்கள் வெளிப்படைத்தன்மையாக நாங்கள் இதை செயல்படுறோம். இதை யாரும் செய்ய மாட்டாங்கம்மா, அதை நாங்கள் செய்கிறோம்.
இப்ப மாறி வர இப்போ உணவு முறைகளே மாறிக்கிட்டு இருக்கு. இப்ப எல்லாருமே திரும்பவும் வந்து இந்த பழைய வ- உணவுகளுக்கு மாறுறாங்க, கம்பு, கேழ்வரகு இந்த மாதிரியான விஷயங்கள்ல. இப்ப நீங்க சர்வதேச அளவுல எடுத்துட்டு போறீங்க அப்படிங்கும் பொழுது அங்க வந்து தமிழர்களுடைய உணவினுடைய தாக்கம் என்னவா இருக்கு?
அதாவதுமா இன்றைக்கி எங்களுடைய பெரிய ஒரு நோக்கம் என்னன்னு கேட்டோம்னா, reviving the traditional food from Tamil Nadu. அதாவது பாரம்பரிய உணவுப் பொருட்கள் மீட்டு உருவாக்கம். மீட்டு உருவாக்கம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய தாத்தா பாட்டி பூட்டன் காலத்தில் இருந்த அந்த உணவு பழக்க வழக்கங்கள் நம்ம மறந்துட்டோம், சரிங்களா? அந்த உணவு பழக்க வழக்கங்களை இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாங்கள் ஒரு கட்டமைப்பு ரெடி பண்ணிருக்கோம். நான் உங்களுக்கு கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் நாங்கள் எல்லாருக்கும் நான் தரேன். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க. நீங்களாம் பத்திரிகை நண்பர்கள், நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க, நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்கல்ல. அந்த மாதிரி ப்ராடக்ட்டை, மில்லட் ப்ராடக்ட்டை அப்படி மீட்டு உருவாக்கம் பண்ணி கொண்டிருக்கோமா. அந்த சாம்பிள்ஸ் பண்ணி பாருங்கள். ஸோ நாங்கள் என்ன செய்கிறோம்னா, இந்த டூ கே கிட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ராடக்ட் ரெடி பண்ணிட்டோம், சரிங்களா? அதுதான் இந்த மீட்டு உருவாக்கத்தை பண்ணி அதே மாதிரி ஒரு ஐநூற்றம்பத்தஞ்சு ப்ராடக்ட்டுக்கு உண்டான ஏற்பாடு செஞ்சுட்டே இருக்கும். ஏன்னா இன்றைக்கி மில்லட் அப்படின்னாலே எல்லாரும் முகம் சொல்லிக்கிறாங்க. எப்படி சொல்லிக்கிறாங்கன்னா, நல்லா இருக்காது, ஒரு மாதிரி மண்ணு மாதிரி இருக்கும், டேஸ்ட்டாக இருக்காது அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. ஆனால் அது உண்மை இல்லை அப்படின்றதுக்காக தான் நாங்கள் நாங்கள் ப்ராடக்ட்ஸாக அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நான் சாம்பிள் தரேன், நீங்கள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். அந்த மீட்டு உருவாக்கத்துக்குரிய வேலையை தான் நாங்கள் செய்கிறோம். Yes sir.
அவங்க வந்து இப்போ வந்து பார்ட்டிசிபேட் பண்ணா என்ன மாதிரி ப்ரொசீஜர் சார்?
சார் நாங்கள் ஐம்பத்தைந்து நிறுவனங்களை இங்கேருந்து கூட்டு போகிறதுக்கு தமிழ்நாடு ஏற்பாடு செஞ்சுருக்கோம் சார். இந்த ஐம்பத்தஞ்சு பேரையும் வந்து நாங்கள் பர்சனலாக இன்டர்வியூ பண்ணுறோம். அவங்கள்ட்ட கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, உங்கள் ப்ராடக்ட்டோ உங்கள் சர்வீஸோ மலேசியாவில் ஒரு நூறு தொழில் முனைவர் உருவாக்க முடியுமான்னு கேட்குறோம். ஆமாம் அப்படின்னு சொன்னால் எப்படின்னு கேட்குறோம். அதுக்கு பதில் கரெக்டாக வந்தால் நாங்கள் அவங்களை செலக்ட் பண்ணி கூட்டு போகிறோம். இது not that எல்லாரும் நாங்கள் கூட்டு போகல சார். ஏன்னா வர்றவங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கணும், போகிறவங்களுக்கும் பெனிஃபிட் வரணும். வரும்போது அவங்க பேக் நிறைய ஆர்டர் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற ஒரு கோட்பாடு இருக்கனால நாங்கள் ரொம்ப செலக்டிவாக யூஸ் பண்ணுறோம். இதுக்கு நாங்கள் என்ன சொன்னால், மலேசியா தமிழ் சங்கத்துடைய டீம் அங்கே ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட மக்கள் அங்கே என்னெல்லாம் வேணுன்றதை எங்களோட கலந்து பேசிகிட்டே இருக்காங்க. சார் இது வேணும் இது வேணும்னு சொல்கிறாங்க. இது வேணும்னு சொல்ல தொழில் முறை இங்கேருந்து கூப்பிட்டு போகிறோம். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா கனெக்ட் ஆகிடும். இதில் இன்னொரு விஷயம் பிரத்யேகமாக ஒரு விஷயம் பண்ணுறோம். அதாவது ஒருத்தர் வராரு, அதாவது ஒரு நாட்டு சக்கரை பண்ணுறவர் வராருன்னா அவர்கிட்ட வந்து ஒரு இரண்டு நிமிட வீடியோ வாங்கிடும். அவர் எப்படி பண்ணுறாரு, அவர் தயாரிப்பு முறை என்ன, ப்ராடக்ட் என்ன, எல்லாத்தையும் ஷூட் பண்ணி நாங்கள் மலேசிய தமிழ் சங்கத்துக்கு அனுப்பிச்சிடுவோம். இவங்க என்ன செய்கிறான்னு கேட்டோம்னா, அங்கே வந்து டிக்டாக் தான் ஃபேமஸ். இந்த டிக்டாக்ல போட்டு ஒரு ஆறாயிரம் பேர் ஏழாயிரம் பேர் ரீச் பண்ணிடுறாங்க. ஆர்டர் ரெடியாக வச்சுறாங்க. இவங்க ப்ராடக்டை கொண்டு போகிறதுக்கு முன்னால், எக்ஸிபிஷன் போகிறதுக்கு முன்னாலே வந்து அங்கே ஆர்டர் ரெடி ஆயிடுது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நாங்கள் இவங்களை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுறோம். நாங்கள் எந்த இடத்துலையும் வந்து எக்ஸ்போஸ் பண்ண ஆசையிடலை. இந்த தொழில் முனைவர்களை, தமிழ்நாடு தொழில் முனைவர்களை நாங்கள் எக்ஸ்போஸ் பண்ணுறது தான் எங்களுடைய பெரிய நோக்கம்.
சார், இப்போ ஒரு ஐம்பத்தி அஞ்சு நிறுவனங்களை இங்க இருந்து அழைச்சிட்டு போறதா சொல்றீங்க. அவங்களுடைய அந்த பொருட்கள்லாம் செக் பண்றது, அது வந்து அரசால அங்கீகரிக்கப்பட்ட பொருளா, இந்த மாதிரியான பின்புலத்தை எல்லாம் செக் பண்ணக்கூடிய
நூறு சதவீதம் அது இல்லாமல் செய்ய முடியாதுமா. அதாவதுமா, தொழில் பண்ணுறது தமிழ்நாடு வேறு, இந்தியா வேறு, இன்டர்நேஷ்னல் கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட். அதுக்கு ஒரே விஷயந்தான், உங்களுக்கு ப்ராடக்ட்டோட வேலிடேஷன் இருக்கணும், ப்ராடக்ட் சர்டிஃபிகேஷன் இருக்கணும். இது இல்லாமல் நீ அங்கே போய் பிரயோஜனம் இல்லை. அதை வந்து பேசிக்காக செட் பண்ணுறோம். ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே சட்டத்திட்டங்கள் வேறு, இந்தியா சட்டத்திட்டம் வேறு. ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் வந்து அதோடைய ப்ராடக்ட்டோ அதோட சர்டிஃபிகேஷன் வேலிடேஷன் இல்லாமல் அங்கே கொண்டு போக முடியாது. இப்போ ரவி ரகுபதி வந்திருக்காருன்னா அவர் மெல்போர்னில் இருக்கார். மெல்போர்னோட சட்டத்திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ப்ராடக்ட் ரெடி பண்ணாதான் அங்கே போகல்ட்ட போகாது ப்ராடக்ட். அதெல்லாம் நாங்கள் செக் பண்ணி தான் கொண்டு போகிறோம். அப்படி இல்லைன்னா இந்த இன்டகிரேஷன் சரியான முறை வராது. அது இல்லை அப்படின்னா அவங்களுக்கு நாங்கள் கைட் பண்ணுறோம், என்னெல்லாம் செய்யணும் அப்படின்ற விஷயத்தை நாங்கள் கைட் பண்ணுறோம்.
சார், இப்போ வந்து இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்களா சார்?
ஆமாங்க
என்ன மாதிரி பிஸ்னஸ் டேர்ன் ஓவர் எதிர்பார்க்குறீங்க சார் அது?
சார், இது வந்து நாங்கள் டேர்ன் ஓவருக்கோ அல்லது வந்து ஒரு பெரிய you know ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எடுக்கல சார். பெரிய புரட்சி பண்ணுறோம் சார். இதில் இது வந்து ஒரு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பெரிய புரட்சி. அதில் புரட்சியில் ஒன்று, எல்லா வீட்லேயும் முதல்ல வெல்த்தை கொண்டு போகிறோம் சார். அந்த வெல்த்தை எப்படி கொண்டு போகிறோம்னா சிறுதானிய ப்ராடக்ட் வழியாக வெல்த்து கொண்டு போகிறோம், அல்லது ட்ரெடிஷ்னல் ரைஸ் வழியாக வெல்த்து கொண்டு போகிறோம். அந்த வெல்த் அப்படின்னு தாண்டி அடுத்து என்னென்னா சமுதாயம் சார்ந்த பொருளாதாரம், ஒவ்வொரு தமிழனுக்கும் ஒரு வியாபார வாய்ப்பை ரெடி பண்ணி அதன் மூலமாக அதன் மூலமாக அவங்களும் தொழில் முனைவரை உருவாக்குறோம் சார். அது ரெடி ஆயிட்டுனா சார், தமிழ்நாட்டில் இருக்க தமிழ்நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்த ஏன்னா அடுத்த நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றுறதுக்கு கொஞ்சம் முயற்சி எடுக்கிறோம் சார். அதான் நாங்கள் சொல்கிறோம் சார். எங்களோட டார்கெட் வந்து அஞ்சு பர்சன்ட் ஜிடிபி சொல்கிறோம் சார். அது சொல்கிறதுக்குன்னு சாதாரண வேலை சார், அதுக்கு பெரிய வேலை இருக்குது பின்னால். அதுக்கு உண்டான கட்டமைப்பு வேலையை செஞ்சுட்டு இருக்கோம் சார்.
இந்த நே- இந்த இடத்துல ஒரு முக்கியமான பதிவை விரும்புகிறேன். என்ன வளம் இல்லை நம் தமிழ்நாட்டில், நாம் ஏன் கையேந்தும் வெளிநாட்டில்? வெளிநாட்டில் உள்ளவன் தான் இப்போ கையேந்தணும், நம்ம கையேந்தணும் தேவையில்லை. அந்த அருமையான ப்ராடக்டை நம்ம வச்சிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே உள்ள மேனுஃபேக்சரர் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து சரியான முறையில் வந்து பயிற்சி அளிக்காமல் அவங்க உள்ள லோக்கல்லையே அவங்க செஞ்சிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்தியா ஈவன் இது நான் நேற்று அதை பார்க்கும்பொழுது எல்லா மேனுஃபேக்சரரையும் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் அவங்க அந்த டிஸ்ட்ரிக்குள்ளார இல்லைன்னா தமிழ்நாட்டுக்குள்ளார அவங்க செஞ்சிகிட்டு இருக்காங்க. ஈவன் இந்தியா அளவுக்கு அவங்களால போகிறதுக்கு முடியல. அதுக்கப்புறம் தான் எக்ஸ்போர்ட் வருது, ஏற்றுமதி. அங்கே தான் நான் என்னோடய ரோல் அங்கே ப்ளே ஆகுது. நான் ஆஸ்திரேலியாவில் இருபத்தி எட்டு வருஷமாக இருக்கேன். அஹ் Ravichandran Raghupathi, Australia Asia India business organisation, A A I B O dot com dot A U. அந்த வெப்சைட்டு என்னை பற்றி சொல்லும், நான் சொல்லணும்னு தேவை அவசியம் இல்லை. நீங்கள் அந்த வெப்சைட்டை நோட் பண்ணிக்கங்க, அதில் செக் பண்ணிங்க நான் அந்த ஆர்கனைசேஷனில் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஆஸ்திரேலியாவில் உள்ள Protecting small businesses in a current economic environment. எப்படி சஸ்டைன் ஆகுறது இந்த எக்கனாமிக் என்வாயர்மெண்ட்டில். அதே மாதிரி ப்ரா டிசைனிங்கு, லோகோ, பேக்கேஜிங்கு, பிரிண்டிங்கு, அதோட வேர்டிங் இன்டர்நேஷ்னல் லெவல். இப்போ ஒரு லோகோவுக்கு பேர் வைக்கணும்னாக்கா தமிழ் பேரை வைக்கிறது ரைட்டு, ஒத்துக்கிறேன். ஆனால் இன்டர்நேஷ்னல் குளோபல் லெவலில் போகும்போது அதுக்கு சில நுணுக்கங்கள் இருக்குது. அப்போ தான் வந்து நம்ம வந்து நான் வந்து ஆஸ்திரேலியனை நம்ம தமிழ்நாட்டு உணவு, தமிழ்நாட்டு கலாச்சாரம், தமிழ்நாட்டு பாரம்பரியத்தை நான் பூத்துறேன், அவங்க விரும்புகிறாங்க அந்த பொருளை. ஸோ இதுக்கு வந்து நல்ல நம்ம திரு சுந்தர் சார் பேசின மாதிரி நம்ம வந்து இந்த ப்ராடக்டை எப்படி குளோபல் லெவலில் கொண்டு போகணும், not only Australia, to the global level. இதை வந்து நம்ம இந்த பாரம்பரிய உணவை கொண்டு போகணுங்கிறது எங்கள் இயக்கத்தோட.
திரு தாமோதர் அவர்கள், அவர் வந்து சர்வதேச ஒருங்கிணைப்பாளர் இருக்கார். அவர் வந்து இந்த விஷயத்தை வந்து உலகம் ஃபுல்லாக எப்படி எடுத்துகிட்டு போகிற விஷயத்துக்காக சொல்லிட்டு இருக்காரு. சார் ஓகே சார், எந்த எந்தெந்த கண்ட்ரியில் வராங்கன்றது கொஞ்சம் சொல்லுங்கள்.
வணக்கங்க. சுமார் ஒரு பதினைந்து நாடுகளை சார்ந்த தமிழ் அன்பர்கள்லாம் வர்றாங்க. காரணம் என்னென்னா, இனி வரும் காலங்களில் வந்து இந்த இயற்கை உணவு தான் இனி வேறு வழி இல்லை அப்படின்னு சார் சொன்ன மாதிரி ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இதற்காகவே ஒரு பதினைந்து நாடுகள்லேருந்து தமிழர்கள் இந்த விழாவில் கலந்துக்கிட்டு அவங்க அந்த ப்ராடக்ட்லாம் வெளியில் அந்த நாடுகளுக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு காரணத்துக்காக பயணிக்கிறாங்க.
ஒரு நிமிஷம் நீங்கள் பேசுங்க.
அதை நாங்கள் வரவேற்கவும் காத்திருக்கிறோம். ஏன்னா இதை ரீச் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் எங்களோட பிளான்.
ஓகே சார். திரு பாலகிருஷ்ணன் அவர்கள், தமிழர் வர்த்தக சங்கத்தோட தலைவர், மலேசியா.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பாலகிருஷ்ணன் பத்துமலை, மலேசியாவில் இருக்கேன். தமிழர்கள் சிறு தொழில் வர்த்தக சங்கம்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு அமைப்பு வச்சுருக்கோம். அமைப்பை வந்து இப்போ நாலு வருஷமாக இருக்குது. எங்கள் நிறுவனம் வந்து முப்பத்தாறு வருஷமாக மூலப்பொருள்கள் வந்து வியாபாரியாக இருக்கும். அந்த முப்பது வருஷம் முப்பத்தாறு வருஷம் உள்ள அனுபவத்தை எப்படி தமிழ் மக்கள் கொண்டு கொடுக்கணும், அந்த அனுபவம் தான் ரொம்ப முக்கியம். ஒரு வந்து நம்ம காசு கட்டிட்டு எது வேணாலும் நம்ம செஞ்சிடலாம். ஒரு அனுபவத்தை வந்து கொடுத்தா தான் ஒரு தனி மனிதன் வளர்ச்சி அடைய முடியும் பொருளாதாரத்தில். இந்த ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் வந்து ரொம்ப காலமாக தேடலில் இருந்தது. இந்த தேடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்களுக்கு வந்து சுந்தர் சார் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க. என்ன வாய்ப்பு கொடுக்கணும், வருங்காலகட்டத்தில் சிறுதானியங்கள் தான் ரொம்ப முக்கியம். சிறுதானியங்கள் உணவு வந்து ரொம்ப தேவைப்படுது. இன்றைக்கி வந்து நம்ம சிறுதானியங்களை காப்பாற்றினா தான் வருங்காலகட்டத்தில் நம்மளுக்கு உணவு. அப்படி தேடி பார்க்கும்போது சிறுதானியம் எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் தான் கிடைக்குது. நம்மளுக்கு மூலப்பொருள் தமிழ்நாடு தான் கிடைக்குது. அதை மீறி இன்னொன்று நாங்கள் என்ன செஞ்சோன்னா, சிறுதானியங்கள் மட்டும் கிடையாது, மரச்செக்கு எண்ணெய் இருபது விதமான எண்ணெய்களை மூலப்பொருளை தமிழ்நாட்டில் கொள்முதல் பண்ணி இருபது விதமான எண்ணெய்கள் ஆதி தமிழன் மரச்செக்கு ஆயில் ட்ரேடிங் சொல்லிட்டு மலேசியாவில் வந்து நாங்கள் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருபது விதமான எண்ணெய்கள், இருபது விதமான எண்ணெய்னா இருபது விதமான அடையாளம் நம்ம தமிழர்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கோம். இன்னும் ஒரு பத்து வருஷம் செஞ்சால் இந்த இருபது விதமான எண்ணெய்கள் வந்து அடையாளமாக போயிட்டு தமிழ் பொருளாதார பலப்படுத்தும். இந்த ஒரு வருஷத்தில் எங்களால் தமிழ்நாட்டிலேருந்து இந்த விதம் வந்து இந்த பொருட்களை வந்து இங்கேருந்து உற்பத்தி பண்ணி நாங்கள் கொண்டு போகல, மூலப்பொருளை எடுத்து நாங்கள் அங்கே மலேசியாவில் உற்பத்தி பண்ணுறோம்.
அந்த இடத்துல நாங்கள் பார்க்க முடியுதான். இன்றைக்கி உலகம் வந்து என்னென்னா மூலப்பொருளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். மூலப்பொருளாக தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த தமிழ்நாட்டு மூலப்பொருளை நம்ம இன்றைக்கி காப்பாற்றினோம்னா இன்றைக்கி தங்கத்தை கையை எப்படி விட்டோமோ அதே மாதிரி மூலப்பொருளை கை விட்டுருவோம். ஒரு காலகட்டத்தில் நம்மளுக்கு தேடி போனால் மூலப்பொருள் கிடைக்காது. அது ஒரு நாளைக்கு கார்ப்பரேட் மூலியமாக போயிட்டு அந்த மூலப்பொருள் எல்லாம் அவங்கள வந்து கொள்முதல் பண்ணிட்டாங்கன்னா நம்மளுக்கு அந்த மூலப்பொருள் கிடைக்காது. அப்போ இன்றைக்கி மூலப்பொருளை காப்பாற்றணும் எப்படின்னா சிறு தொழிலை உருவாக்கணும். சிறு தொழிலை உருவாக்கணும்னா அவங்க வந்து நம்மளை வந்து ஒரு கட்டமைப்போடு நம்ம இருக்கணும். அந்த கட்டமைப்போடு இருக்கிறது தான் நாங்கள் என்ன செஞ்சோம், இந்த ஆண்டு வந்து எங்களோட நாலாவது ஆண்டு வந்து ஆண்டு விழாவை செய்வோம், மாநாடாக செய்கிறோம். ஆண்டு விழா வந்து ஒரு இரநூறு முந்நூறு பேர் தான் நாங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீ மாநாடாக நாங்கள் செய்கிறோம். மாநாடாக செஞ்சு ஆயிரத்தி இரநூறு பேரை வர வச்சு தமிழ்நாட்டிலேருந்து ஐம்பத்தஞ்சு உற்பத்தியாளர் உருவாக்கி ஐம்பத்தஞ்சு பேர் உற்பத்தியாளர் உருவாக்கி உலக நாடு பன்னெண்டு நாடு அழைச்சி எங்கள் மலேசியா திருநாடு தமிழர்களை வந்து இருபத்தஞ்சி பேரை வச்சு எண்பது பேர் ஒரு பூத்தை வச்சு இந்த எண்பது பேர் இந்த ஒரு ஈவனுக்கு வந்தாங்கன்னா இதுக்கு அங்கிட்ட வந்து தனித்தனியாக அவங்க வேலை செய்யக்கூடாது. இந்த எண்பது பேரும் எப்படி ஒரு கொடைக்கில இயங்கணும், இந்த ஒரு கொடைக்கில இயங்கும் வந்து ஒரே டாட் காம் கீழே அவங்க எல்லாம் இயங்கணும். இதுக்கு அங்கிட்டு ஒரு தமிழர்கள் ஜாமான் வேணும்னா அந்த டாட் காம் கீழே அவங்க கிளிக் பண்ணாவே எல்லா ஜாமானும் உள்ளேயுமே இருக்கும். அதனால வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்த விஷயம் வந்து தமிழ்நாடு. ஏன்னா நாங்கள் வந்து சைனாவில் வியாபாரம் பண்ணுறோம், மியன்மாரில் வியாபாரம் பண்ணுறோம், இந்த பிலிப்பீனில் வியாபாரம் பண்ணுறோம், பிஎன்ஜி எல்லாம் வியாபாரம் பண்ணுறோம். ஆனால் நாங்கள் போகிற இடம் எல்லாம் என்னென்னா எங்கே தமிழர்கள் இருக்காங்க பார்க்கும்போது மூலப்பொருள் கிடைக்க மாட்டுது. இன்றைக்கி மூலப்பொருளை காப்பாற்றப்படலைன்னா நம்ம வந்து நாளைக்கு எந்த வியாபாரமும் நம்மளை தொட முடியாது. எங்களோட நோக்கம் என்னென்னா தமிழர்கள் சிறு தொழில் வர்த்தக சங்கம் எதுக்காக வச்சுருக்கோம்னா நோக்கம் ரொம்ப இருக்குது. ஒவ்வொரு தமிழர்களும் யாருமே சரி எங்கேயுமே வந்து ஏழ்மையாக இருக்கக்கூடாது, பொருளாதார பாதமாக இருக்கணும். நாங்கள் எடுத்துட்ட முயற்சி வந்து த தமிழர்கள் வந்து சமூகம் சார்ந்த பொருளாதாரம், சமூகம் சார்ந்த பொருளாதாரம் நீங்கள் எதை கையை வைக்கணும், எந்த துறையும் கை வைக்கிறது, உணவுத்துறையை கை வச்சா போதும். அந்த உணவுத்துறை கை வச்சிங்கன்னா அந்த உணவுத்துறை மூலப்பொருள் எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில். நாங்கள் தேர்ந்தெடுத்த இந்த இடம். அப்போ இந்த மாதிரி ஒரு ஈவனை செஞ்சு எல்லாம் ஒரே கொடைக்கில் இயங்கி இப்போ ஏன் அந்த பத்திரிக்கை சந்திப்பு இங்கே இருக்குன்னா சார்கிட்ட சொன்னார். இப்போ வந்து நாங்கள் ஈவன் நாங்கள் நடத்துகிறோம், மலேசியாவில் நடத்துகிறோம். இங்கே நாங்கள் சந்திக்க வந்து வந்து எங்களுக்கு வே வேலை வேண்டாம்னு நம்ம நினச்சிருக்கலாம். ஒரு சந்தேகம் ஓடிக்கிட்டு இருக்குது. இங்கே ஒரு சந்தேகம் நல்லா பதிவு பண்ணுங்கள். இங்கே ஒரு சந்தேகம் ஓடி இருக்குது. ஐம்பது வருஷமாக ஒரு ஈவன் செஞ்சுக்கிட்டு ஐம்பது வருஷமாக பல திட்டங்களை போட்டிருக்காங்க. ஏன் தமிழ்நாட்டு மக்கள் அந்த விவசாயியை வந்து அடுத்த கட்டம் கொண்டு போக முடியல, பெரிய அளவு கொண்டு போக முடியல? எங்களோட தமிழரோட பிஸ்னஸ் வியாபாரம் த மலேசியாவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்த ஜிடிபியில் ஒரு பர்சன்ட் தான் இருக்காங்க. என்ன காரணம்? ஐம்பது வருஷமாக பல விதமான ஈவன் பல வருஷமாக திட்டங்கள் செஞ்சுருக்காங்க. எதுக்கு அவன் அடுத்த கட்டம் போக முடியல? என்ன ஏமாற்றிட்டாங்க, ஏமாற்ற செயல் பேசுகிறாங்க, செய்ய மாட்டுறாங்க. இப்போ இவங்க மேலே குறை, அவங்க மேலே குறை, இந்த குறைகளை தீர்க்கிறது தான் இன்றைக்கி பத்திரிகை சந்திப்பு. இந்த குறைகள் தீர்க்கிறது தான் பத்திரிகை சந்திப்பு. அது என்னன்னா மூலப்பொருள் சிறு விவசாயத்துலேருந்து மூலப்பொருளை எடுத்து கொண்டு போய் சப்ளையர்கிட்ட சேர்க்கிற வரைக்கும் ஒரு பாலத்தை நாங்கள் உருவாக்குறோம். அந்த ப வெறும் மூலப்பொருள் மட்டும் கிடையாது, இதில் வந்து சேவிசியம் அடங்குது, ஷிப்பிங்கும் அடங்குது, ஃபோர்வர்டிங் அடங்குது, எல்லாமே இணைஞ்சி ஒரு குரூப்பாக உருவாக்கி நம்ம செய்கிறோம். யாருமே இங்கே மிஸ் பண்ண முடியாது. இது வந்து எங்களுக்கு வந்து என்னென்னா இந்த தமிழ்நாட்டோட அவங்களை காப்பாற்றணும். சிறு விவசாயம் தான். நாங்கள் வந்து பெரிய பெரிய நிறுவனத்தோட கையை பார்த்து பெரிய பெரிய நிறுவனத்தோட செய்கிறதுக்கு வந்து அவங்க வளர்ந்துட்டாங்க, பரவாயில்ல, அவங்க ரொம்ப சந்தோஷம் வளர்ந்துட்டாங்க, அவங்கள வாழ்த்துவோம். ஆனால் சிறு தொழில் சிறு விவசாயிகள் அவங்கள எப்படி எடுத்துகிட்டு போகணுங்க?
ஒரு புள்ளி விவரம் சொல்கிறேன். ஒரு ப பதினாலு மாதம் இன்னி வரைக்கும் வந்து ரூபா கணக்கில் ஒரு கோடி ரூபாய்க்கு நான் வியாபாரம் பண்ணியிருக்கேன். தனி தனிநபர் ஒரு ந ஒரு கோடி ரெக்கார்ட் எல்லாமே இருக்குது, நானே செஞ்சேன். ஆனால் அந்த ஜாமான் வந்து முப்பது பேரோட சிறு தொழிலோட இது இருக்கும். ஒரு தனி அமைப்பில் ஒரு தனி அமைப்பு அந்த காசை பங்கு போட்டுக்கல. அதில் வந்து முப்பது விதமான தமிழ்நாட்டில் உள்ள பொருட்களை வந்து நாங்கள் எடுத்து, நான் மலேசியாவில் வந்து யாருமே வந்து உங்களை நம்பலாமா இல்லையான்னு நாங்கள் சொல்ல வரல. அவங்க தமிழ் மேலே நம்பிக்கை எங்களுக்கு, அவங்களாம் செய்ய முடியும். அவங்க அதே மாதிரி சொன்ன மாதிரி பேமெண்ட் நாங்கள் கட்டணும், பொருள் வந்து நீங்கள் செஞ்சிட்ருக்கோம். ஒரு தனி மனிதன் ஒரு வருஷத்தில் ஒரு கோடி செய்யும் போது நீங்கள் ஆயிரம் சிறு வியாபாரி உருவாக்கினா என்ன ஆச்சுங்க? எங்கள் நோக்கம் அதுதான். அதை தான் செய்கிறதுக்கு தான் இந்த விழாவை நாங்கள் நடத்துகிறோம். இதுதான் எங்களோட நோக்கம், இதுதான் தெளிவாக நாங்கள் சொல்லிட்டோம். ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறோம்.
உங்க நேமும் பொறுப்பு மட்டும் நாலு பேரும் சொல்லுங்க.
என்ன சார்?
நேமும் எந்த இது பொறுப்பு அதோட சொல்லுங்க.
அது ப்ரெஸ் ரிலீஸ்லேயே கொடுத்துருக்கேன் மேடம்.
இல்ல, நீங்களே நாலு
ம் ஆ சரிங்க. ம்
என் பேரா?
ஆ சொல்லுங்கள்.
நாலு பேருமே நீங்க நேமும் உங்களுடைய பொறுப்பு அது சொல்லுங்க.
ஓகே.
ம் அதாவதுங்க திரு ரவி ரகுபதி, இவர் வந்து மெல்போர்ன் ஆஸ்திரேலியாவில் இருக்காருங்க.
இல்லை சார்.
ஓகே, உங்கள் நிறுவனத்து பேர் ஏ
Australia Asia India business organisation founder and chairman and C E O. என்னோட ஆர்எஸ் இம்பெக்ஸ் ஆஸ்திரேலியா பிரைவேட் லிமிடெட்னு ஒரு கம்பெனியும் இருக்குது. அது பிஸ்னஸும் பண்ணுறேன், ஆர்கனைசேஷனும் பண்ணுறேன். நன்றி.
எனது பேர் சுந்தர். நான் வந்து ஃபவுண்டர் ஆஃப் மில்லட் ஃபவுண்டேஷன் அப்படின்ற செக்ஷன் எயிட் கம்பெனி நடத்துகிறோம். டான் மில்லட்ஸ் அப்படின்னு நிறுவனம், பிஸ்னஸ் சொல்யூஷன் மூணு நிறுவனம். எங்களுடைய நிறுவனம் வந்து சென்னையிலையும் கோயம்புத்தூர்லையும் இயங்குது. Yes sir.
என் பேர் பாலகிருஷ்ணன். ரெண்டு விதமாக இருக்குது. மலேசியா தமிழர்கள் சிறு தொழில் வர்த்தக சங்கத்தோட தேசிய தலைவர் நான். சிறு தொழில் வர்த்தக சங்கம்னு சொல்லும்போது அது பொது நலன், அது வியாபாரமாக நம்ம செய்ய முடியாது. அந்த வியாபாரமாக என்ன செய்யணும், ரெண்டு நிறுவனம் இருக்குது. ஒன்று வந்து பிஎன் நாகமலை ட்ரேடிங், அங்கே இருக்கும் லோகோ முப்பத்தாறு வருஷமாக இயங்குது. இந்த ரெண்டு வருஷமாக ஆதித்தமிழர் மரச்செக்கு எண்ணெய், அது வந்து என்னோட நிறுவனம் தான். அதோட மு முக்கிய பொறுப்பாளர் தான், சிஇஓ நான் தான். இந்த மூணு நிறுவனம் தான் செஞ்சு இந்த ப்ரோக்ராம் நடத்துகிறோம், இந்த வேலைகளும் செய்கிறோம். நன்றி.
சார்,
தாமோதரன், ஆர்கிடெக்டாக இருக்கிறேன். சர்வதேச ஒருங்கிணைப்பாளராக கொரிய தமிழ் சங்கத்தோட பொறுப்பில் இருக்கேன்.
ஐயா, மலேசியாவில் உள்ள தொழில் முனைவோருக்கு தான் ஹெல்ப் பண்ணுவீங்களா? இப்போ இலங்கையில் தமிழர்கள் இருக்காங்க, அவங்க வரக்கூடும், அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் உதவி செய்ய மாட்டீங்களா?
ஒரு முக்கியமான நிகழ்வை நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த நிகழ்வுக்கு வந்து இலங்கையிலிருந்து ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் வராங்க. சரிங்களா? இந்த இருபது இருபதுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அதாவது மகளிர் சங்கத்துடைய தலைவிகள், அவங்களுக்கு கீழே ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் பேர் பெண்கள் இருக்காங்க. அது குறிப்பாக வந்து போரில் பாதிக்கப்பட்ட பெண்களுடைய தலைவிகள்லாம் வராங்க. அவங்க என்ன நோக்கத்தில் வராங்க கேட்டிங்கன்னா, இந்த பொருட்கள்லாம் எப்படி இலங்கைக்கு கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு பெரிய நோக்கத்தில் வராங்க. ஸோ அடுத்தது இதை தொட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு நாங்கள் செய்யக்கூடிய இலங்கையில் தான் ஒரு பெரிய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செஞ்சுட்ருக்கோம். இலங்கைக்கு உண்டுங்க. மலேசியா அப்படின்றது ஒரு பா பாலம், இது மூலமாக வேர்ல்டு ஃபுல்லாக நாங்கள் கொண்டு போகிற கட்டமைப்பு செய்கிறோங்க. நன்றி. ரைட்டுங்க, ரொம்ப நன்றி. Thank you.